ஆழ்வாரம் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். நாச்சியாரினுடைய ஒரு அற்புதமான பாசுரத்திலே காளியன் மீது நடமாடிய எம்பெருமானினுடைய செய்கையை கண்முன்னே அப்படியே காண்பிப்பது போலே இங்கே மங்களாசாசனம் செய்கின்றாள். ஆய்ச்சிமார்கள், ஆயர்கள், பயமே ஸ்வபாவமாக கொண்டவர்கள் இந்த ஆய்ச்சிமார்கள். பயம் என்ன என்று அறியாதவர்களான ஆயர்கள். உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் என்று சொல்றது போல நந்தகோபனை போலே பயமே என்ன என்றே அறியாதவர்களான ஆயர்கள். அவர்கள் கூட ஒருபடிப்பட்டு பயப்படும்படியாக அப்படி பயம் ஸ்வபாவமாக உடையவர்கள் ஆய்ச்சியர்கள். பயமே அறியாதவர்களான ஆயர்கள் கூட பயப்படும்படியாக போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கைக்கரையாக இருக்கின்றது. அந்த பொய்கையிலே யமுனை நதிக்கரையிலே போர்க்களம் போல இருக்கின்றதாம். கண்ணன் காளியன் தலைமேல பாய்ந்தான் அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே அந்த செய்தி கேட்ட இடத்துல அந்தந்த இடத்துல அப்பப்ப இருந்தவர்கள் அப்படியே ஆயர்கள் ஆய்ச்சியர்கள்லாம் செத்தவர்கள் போல மயங்கி விழுந்தார்களாம். அதனால ஆய்ப்பாடிய பார்த்தால் அந்த பொய்கை கரையே, ஆய்ப்பாடியும் அந்த பொய்கை கரையும் பிணக்காடாய் போர்க்களமாக காட்சியளித்ததாம். எப்படி போர்க்களத்துல அப்படியே அங்கங்கு மாண்டு கிடந்தவர்களை பார்த்து செத்தவர்கள் இப்படி இருக்கிறார்களே அப்படின்னு தோன்றுறது போல இங்கே கண்ணன் காளியன் தலையிலே பாய்ந்தான் அப்படிங்கிறத கேட்ட உடனே அப்படியே செத்தவர்கள் போல மயங்கி விழ விழுந்தார்களாம். அப்படி பூத்த நீள் கடம்பேறி புகப்பாய்ந்தான். காளியனுடைய விஷத்தினாலே இந்த கடம்ப மரம் இருக்கே அது கூட எரிந்து உலர்ந்து போயிருந்ததாம். ஆனா அமுத தாரைனா பொழியக்கூடியது கண்ணனுடைய திருவடிகள். அந்த எம்பெருமானுடைய திருவடிகள் பட்ட உடனே அப்படியே பூத்தது, பனைத்தது. எரிந்து கரிந்திருந்த அந்த மரம் திருவடிப்பட்டு பூத்து பனைக்குமா? இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த மரமானது விஷத்தினால, காளியனுடைய விஷத்தினாலே எரிந்து கரிந்து போயிருந்ததுன்னு சொல்றீர். கரிக்கட்டை அப்படின்னு சொல்றோமே அது போல ஆயிருந்ததுன்னு சொன்னா கண்ணனுடைய திருவடிகள் பட்ட உடனே அப்படியே பூத்தது அப்படிங்கிறது எப்படின்னா, அங்கோல தைலம்னு ஒன்று உண்டு. அதை தடவை பெற்ற மாம்பழ கொட்டை இருக்கே, மாம்பழ கொட்டையை அங்கோல தைலம் அப்படிங்கிறத தடவி தரையிலே நட்டால் அது அப்போதே முளைத்து பெரிய மரமாய் காய்த்து பழுக்கும் அப்படின்னு ஒரு வாக்கு. விஷ்ணோஹோ பதே பரமே மத்வ உற்சவகான்னு விஷ்ணுவினுடைய மேலான திருவடிகள் அமுத வெள்ளமிடுகின்றது அப்படின்னு அப்படி வேதம் சொல்றது. அமிர்த பிரவாகம் பொழிவதாக சொல்லப்பட்டிருக்கு. இங்கிருந்து எம்பெருமானுடைய திருவடிகள், அந்த திருவடிகளிலிருந்து அமுத பிரவாகம் பொழிகின்றது அப்படின்னு சொல்றதுனாலே எம்பெருமானுடைய திருவடிப்பட்டு பட்ட மரங்கள்லாம் தளிர்த்தது அப்படிங்கிறதுல இங்கே சொல்லவும் வேண்டுமோ? எம்பெருமானுடைய திருவடிகள் அமுத பிரவாகமாக பொழியக்கூடியது எப்பொழுதுமே, எந்த நிலையிலும் எந்த விடத்திலுமே. அப்போ இங்கே இந்த கடம்ப மரத்திலே பட்டதுன்னு சொல்லும் பொழுது அந்த பட்ட மரம் இங்கே தளிர்த்ததுன்னு சொல்றதுல இங்கே சொல்லவும் வேண்டுமோ? எப்படின்னா, ராமனுடைய திருவடியால் கல் பெண்ணானது. அகல்யை சாப விமோச்சனம் நாம் அத்தனை பேரும் அறிந்தது. ராமன் எம்பெருமானுடைய திருவடி பட்ட உடனே அந்த கல் அப்படியே பெண்ணாக மாறியது. அதுபோலத்தான் கண்ணன் திருவடி பட்ட உடனே கரிந்த கடம்பு பூக்கக்கூடாதா? இதுல என்ன ஆச்சரியம்? அப்படி பூத்த நீழ்கடம்புன்னு சொல்றார். நீண்டு இருக்கக்கூடிய கடம்ப மரம்னா பூத்த கடம்பு பார்த்து விட்டோம். பூத்த நீழ்கடம்பு, அத பூத்த கடம்புன்னு பிரித்து பார்த்தது. இப்போ நீழ்கடம்பு அப்படின்னா காளியன் தலையிலே குதிப்பதற்கு வாகா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அப்படி நீண்டிருக்காம். அந்த கடம்ப மரத்தினுடைய உச்சியிலே அப்படி ஏறி பாய்ந்தானாம். எப்படின்னா புகப்பாய்ந்து உயர இருந்து அந்த கண்ணன் வேகமாக குதித்ததுனால கண்ணனுடைய திருவடியோடு கூட காளியன் தலை நீரிலே புகுந்து குளிக்கும்படிக்கு பாய்ந்தானாம். இவன் வேகமா அப்படியே பாய்ந்தது, இவன் திருவடியோடு கூட காளியன் தலையும் நீரிலே புகுந்து குளிக்கும்படி ஆனதாம். அப்படி வாய்த்த காளியன் தன் தலையின் மேலே எம்பெருமானுடைய திருவடிகள் பல முறை ஏறி குதித்தது, துகைக்கும்படி இருந்தது. அப்படின்னா பேரு பெற்றவன். அதனால வாய்த்த காளியன். என்ன பேரு இவனுக்கு, இந்த காளியனுக்கு? தன்னுடைய ஸ்தனங்கள்ல அவனுடைய கை வர வேண்டும்னு ஆசைப்பட்டவர்கள் இந்த ஆய்ச்சியர்கள்லாம். அவனுடைய ஸ்பர்ஷம் கிடைக்காதான்னு இந்த ஆயர்கள்லாமும் ஆசைப்பட்டார்கள். ஆனா அவர்களுடைய ஆசையை காட்டிலும் இப்படி திருவடிகள் தலையிலே நடமாட வேண்டும்னு ஆசைப்படாத காளியன் அவன் பெத்து விட்டானே. பெண்ணா பிறக்கிறத காட்டிலும் இந்த காளியனாய் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு இந்த ஆய்ச்சியர்கள்லாமும் நினைத்தார்களாம். அப்படின்னு ஆண்டாள் திருவுள்ளம் இங்கே சொல்றது. விஷத்தை பொதிந்து கொண்டிருக்கும் தலை தலையான பேற்றை பெற்றது அப்படின்னு அனை அனைவருக்கும் இப்படி கண்ணனுடைய திருவடி நம்மீது படாதோ, நம் தலை மீது படாதோ அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஆசைப்படாத இந்த காளியன் பெற்று விட்டானே அப்படின்னு காளியன் மேல் வாய்த்த காளியன் மேல் நடமாடினவன் கண்ணன் காளியன் மேலே ஆடின ஆட்டத்தை தான் சூத்திரமாக கொண்டே பரதமுனி முதலானவர்கள்லாம் பாஷ்யம் விருத்தம் விருத்தி அப்படி நாட்டிய சாஸ்திரங்கள்லாம் எழுதினார்கள். அப்படி காளியன் மேல் நாட்டியமாடி உசிந்து உடம்போடு வந்து தன்னை அணைய வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகின்றாளாம் இங்கே நாச்சியார். அதனாலே அவன் கைப்பார்த்திருக்கக்கூடிய நான் இப்போது கூடல் அப்படிங்கிற உன்னுடைய இசைவு கொண்டு நான் இங்கே இதை பெற வேண்டும்னு ஆசைப்படுறேன். அதனாலே கூடிடு கூடலே, கூடலே நீ கூடு, இது நடக்குமா? அவன் வந்து என்னை ஏற்றுக்கொள்வானா? அப்படியே காளியன் மீது ஆடின அதே நிலையோடு வந்து என்னை அணைத்து கொள்வானா? அந்த ஆசை நிறைவேறுமா அப்படின்னு இந்த இடத்துல அழகாக சொல்றாள். இப்படி ஆசையுடைய இல்லாதவருக்கும் கூட அனுகிரகத்தை செய்தக்கூடிய கண்ணன் எம்பெருமானுடைய திருவடிகள் ஆசையுடையோருக்கு அந்த பாக்கியம் கிட்டாதா அப்படின்னு சொல்லக்கூடியதான அற்புதமான அந்த பொய்கைக்கரையும் ஆய்ப்பாடியும் அப்படியே போர்க்களம் போலே காட்சி அளித்ததாம். அப்படி கண்ணன் மேலே அளப்பரியதான காதல் கொண்டுள்ள ஆயர்கள், பக்தி அப்படின்னு சொல்ல வேண்டும்னா அந்த கோபிகைகளை நாம் சொல்லலாம் அப்படின்னு நாரத சூத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த ஆய்ச்சியர்கள் ஆயர்கள் எல்லாம் கண்ணன், எங்கும் கண்ணன், எப்பொழுதும் கண்ணன் கண்ணன்னு எல்லாவற்றிலும் கண்ணனே கண்டார்கள். நம்மாழ்வார் பாசுரத்தை போலே உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன்னு சொல்றது போலே அவர்களுக்கு எல்லாம் கண்ணனாகவே இருந்தது அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் நாச்சியார் வாக்கியத்தில் சூச்சகமாக சொல்றதாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அற்புதமான அனுபவம். தொடர்ந்து இதுபோலே அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.